அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளே வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க, ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க பொருளே வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். டைமும் ஜாஸ்தி எடுக்காது. இப்போ உப்பை வந்து நல்லா கலந்து விட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம கலந்து விட போகிறோம். தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு சர்க்கரை எதுவுமே தேவையில்லை, வெல்லம் தான் யூஸ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். இது சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், மாவு கலந்து விட்டேன். மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு பாகு காய்ச்சணும். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு சர்க்கரை தேவையில்லை, வெல்லம் தான் தேவைப்படும். இதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம், 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டேன். இந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டேன். இந்த பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு பிசுக்கு பதம் வந்தாலே போதும். இதில் 2 ஏலக்காய் மட்டும் தட்டி எடுத்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா லைட்டாக பிசுக்கு பதம் வந்துருச்சு, போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேராமல் இருக்கணும் இல்லையா வெல்லம் வந்து, அதுக்காக தான் நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நமக்கு பாகும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனில் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். நம்ம செஞ்சிருந்த மாவு வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், அதான் அந்த மாதிரி நுரைச்சிட்டு வருது. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் கூட எடுத்துக்கலாம். கோல்ட் வின்னர், ஃபார்ச்சூன் மாதிரி எந்த எண்ணெய் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கடல் எண்ணெய் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் எடுக்கிறது உங்கள் விருப்பம்தான். ரெண்டு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாக வரணும், உப்பிட்டு வரக்கூடாது, நல்லா கிறிஸ்பாக வரணும். நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்தாலே பாகு அதில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் ஊறணும் அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ஒரு 2-3 செகண்ட் இருந்தாலே போதும், எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இன்னும் பேர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கணும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.